உறவுகளே, உலகத் தமிழர்களே, வணக்கங்கள். ஒரு அழகான கிராமங்க. கிராமம்னா கிராமம்னு சொல்ல முடியாது, நகரம்னு சொல்ல முடியாது. அங்கே மசூதி இருக்குது, கோயில் இருக்குது, அழகான பழமை 2000 வருஷத்தோட கோயில் இருக்குது, ஒரு அழகான சர்ச் இருக்குது. ஒரு பையன் பார்த்தீங்கன்னா சின்ன வயசு, அந்தோணின்னு அவங்க அப்பா மீன் பிடிக்கிறவர். அவரோட பையன் படிக்கிறதுக்கு போகிறான் ஸ்கூலுக்கு, சரியாக வரல. அந்த அந்தோணி ஒரு நாள் ஃபாதர்கிட்ட கொண்டு வந்து, ஃபாதர் என் பையன் மைக்கேலு படிப்பு ஏறலைங்க, நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க, உங்ககிட்ட பொறுப்பு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய ஒப்படைச்சிட்டாரு. ஃபாதரும் சிரிச்சுக்கிட்டே, நீங்கள் போங்க, நமக்கு ஸ்கூல் இருக்குது, அதில் படிக்கட்டும் அப்படின்னாரு. ஸ்கூலில் சேர்த்தா ஒன்றும் படிப்பு வரல அவனுக்கு. ஃபாதர் கூடயே இருக்கிறான், காலை முக்கிறது, கையை முக்கிறது, ஃபாதருக்கு உதவி செய்கிறது, அதை ஒரு திருத்தொண்டா. இப்போது தெய்வத்தை எங்கடா காண்பாய் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் இந்து மதம் என்ன சொல்லுதுன்னா, தொண்டர்கள்கிட்ட தான் நீ அந்த தெய்வத்தினுடைய அருளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுது. கிறிஸ்துவும் அதான் சொல்லுது, குர்ஆனும் அதான் சொல்லுது. தெய்வத்துக்குன்னு ஒரு பெரிய சில மனிதனே தெய்வம்தான். பையன் போகிறான், அந்த ஃபாதர்கிட்ட விசுவாசமாக இருக்கிறான், ரொம்ப நெருப்பு பையன் உடனே உனக்கு ஒரு வேலை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சா அவன் போக மாட்டேங்கிறானே, படிக்க மாட்டானேன்னு ஃபாதருக்கு ஒரு கவலை. சரி, நீ ஒன்று செய்டா, ஒரு நாளைக்கு 3 தடவை சர்ச்சில் மணி அடிக்கணும். 16 கிராமங்கள் இருக்க சுற்றி இந்த சர்ச்சில் பெல் அடித்தா அந்த 16 கிராமங்கள் இருக்கக்கூடிய மக்கள் அவங்கவுங்க வீட்டில் ப்ரே பண்ணுவாங்க. அவங்க ப்ரே பண்ணுறதுக்கு வர வாய்ப்பு, எல்லாருமே சர்ச்சுக்கு வர முடியுங்களா? எவ்வளோ பேர் குயவர்கள் இருப்பாங்க, உழவர்கள் இருப்பாங்க, வந்து பல தொழில் பண்ணுறவங்களாம் இருப்பாங்க இல்லையா? அவங்க எல்லாருமே சர்ச்சுக்கு வர முடியாது. நீ பெல் அடிடா அப்படின்னு சொல்லிட்டு பெல் அடிக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறாரு. அவ்வளோ அற்புதமாக அடிக்கிறான். அந்த 16 கிராமங்களுக்கும் கேட்குற மாதிரி பெல் அடிக்கணும். திறமைசாலி. பையனை கொண்டு வந்து சேர்க்கும்போது ஒரு 12 வயசு இருக்குங்க. 22 வயசு ஆயிடுச்சு பையனுக்கு. நல்ல ஊட்டமாகவும் இருக்கிறான். சாப்பாடு சர்ச்சிலேயே, ப்ரேயர் சர்ச்சிலேயே. அவனுக்கு வந்து அப்படியே காலம் போயிட்டுருக்கு. இந்த பாதிரியாருக்கு வயசாயிடுச்சு. யாருக்கு? பெரிய பாதிரியாருக்கு வயசாகி போச்சு. அதனால் அவர் ரிட்டையர்ட் ஆயிடுறார். வேற ஒரு பாதிரியார் கருணை உள்ளம் கொண்ட ஒருத்தர் வரார்.
அவர் வந்த உடனே இந்த ஒரு வருஷத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பாதிரியார் கூட என்ன என்ன உதவிகள் செஞ்சாலும் அதே உதவிகளை இவருக்கும் செய்கிறான், போகிறான், வரான். இருந்தாலும் அந்த பாதிரியார் என்னன்னு சொல்கிறாருன்னா, நான் சொல்கிறது நல்லா கேளுங்க, இந்த சர்ச்சு சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் படிப்பறிவு இருக்கணும். படிப்பு தெரியாதவன் யாரும் இருக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி எப்படியோ எனக்கு தெரியாது, இனிமேலாவது படிப்பறிவு இருக்கணும். உங்களுக்கு ஒரு மாதம் டைம் கொடுக்குறேன். இங்கே இருக்கிற நம்ம சர்ச்சிலேயே இருக்கிற ஸ்கூலில் போய் கற்றுக்குங்க. நான் ஒரு மாதம் கழித்து உங்கள்கிட்ட ஒரு கார்டு, போஸ்ட் கார்டு கொடுப்பேன். அதை படித்து காட்டினா இங்கே வேலை, படிக்கலைன்னா உங்களுக்கு வேலை கிடையாது அப்படிங்கிறாரு. அப்புறம் இவனை தனியாக கூப்பிட்டு, நல்லா பெல் அடிக்கிறேன், உன்னால் இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் 17 கிராமத்து மக்களும் மகிழ்ச்சியாக வராங்க. இந்த சர்ச்சுக்கே பேர் நீ தான் ராஜா, நீ தயவு செஞ்சு படிச்சிரு அப்படிங்கிறாரு. அவனும் ஒரு மாதம் போகிறான், படிக்கிறான், என்னமோ தெரியல, அதுக்கும் இவனுக்கும் ரொம்ப தூரம், படிப்பு வரல. ஒரு மாதம் கழித்து கார்டை கொடுக்குறாரு. 17 பிள்ளைங்களில் 12 பேர் பாஸ் பண்ணிட்டான். 5 பேர் படிப்பு தெரியல. அதில் நம்மாலும் ஒருத்தன், யார் மணி அடிக்கிறானே அவனும் ஒருத்தன். திரும்பவும் மணி அடிக்கிறவனை கூப்பிட்டு, நீ வேணா இன்னும் ஒரு மாதம் டைம் எடுத்துக்கோ, எனக்கு உன்னை இழக்கிறதுக்கு மனசு வரல, என்ன நல்ல, ஏன்னா உன்னை மாதிரி அடிக்கிறதுக்கு வேறு ஆள் கிடையாது. ஏன்னா நீ 12 வயசுலேருந்து தயாராகி வந்திருக்கிற, பெரிய ஃபாதர் உன்னையை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காரு, உன்னை இழக்க நான் தயாராக இல்லைடா, ஆனால் எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்குல்ல அப்படின்னாரு. திரும்பவும் ஒரு மாதம் படிக்கிறதுக்கு போகிறான். ஒரு மாதம் கழித்து ஒரு கடிதத்தை கொடுத்து படிக்க சொல்கிறார். படிக்க சொன்னால் 4 பேர் பாஸ் ஆகிட்டான். நம்ம மணி அடிக்கிறானே நம்மால் ஃபெயிலு, வேற வழி இல்லை. ஃபாதர் சொல்கிறாரு, இது வரைக்கும் நீ 12 வயசுலேருந்து இந்த சர்ச்சில் நீ வேலை செஞ்சுருக்க, இந்த சர்ச்சு மேம்பட பராமரிக்க என்னையே பார்த்துக்க நீ உழைச்சிருக்க, என்னுடைய முன்னாடி இருந்தார் பாதிரியார், அவரை பார்த்துக்கிறதுக்கு நீ ரொம்ப பெரிய தொண்டாட்டி இருக்க, அதுக்கான சம்பளம் உனக்கு கொடுக்கப்படும் அப்படின்ட்டு ஒரு தொகையை, அத்தனை வருஷமாக வேலை செஞ்சான்ல, அதுக்கான ஒரு தொகையை அவன் கையில் ஒரு 3-3.5 லட்சம் ரூபாய் பெருமான ஒரு தொகை. அது வரைக்கும் அவன் பார்த்ததே கிடையாது. அதை தொகையை கொடுத்து வச்சுக்கடா, எங்கேயாவது போய் பொழைச்சிக்கோ, ஆனால் ஒன்று, இந்த சர்ச்சை ஒன்று மறக்காது அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. பையன் வெளியே வந்துட்டான். வீட்டுக்கு போகிறதுக்கும் மனசு இல்லை. ஏன்னா அதுக்குள்ளார அவங்க அப்பா தவறிட்டார், அவங்க அம்மா முதல்லயே தவறிட்டாங்க. சொந்த பந்தம் பெருசாக வேறு யாரும் கிடையாது. அதனால் அங்கே போய் அந்த ஊரில் போய் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே நடக்கிறான் நடக்கிறான். ஒரு கிராமம் ஆச்சு, 2 கிராமம் ஆச்சு, 3 கிராமம் ஆச்சு, அப்படியே நடக்கிறான். அப்புறம் ஒரு 5வது கிராமத்துக்கு கதவு போய் கதவை தட்டி, அந்த அம்மா மேரின்னு பேர், வயசானவங்க, ஒரு 65 வயசு இருக்கும். அக்கா வணக்கம்க்கான்றான். டேய் வட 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 வட, நல்லா இருக்கியாடா? என்னடா இன்னைக்கு உன் பெல் சவுண்டே கேட்கல, இன்னைக்கு சர்ச்சிலேருந்து பெல் அடித்தாங்க, ஆனால் அந்த சத்தம் உன்னோடது இல்லைடா, அது நீ இங்கே இந்த பக்கம் வந்திருக்க. இல்லைக்கா இன்னைக்கு ராத்திரி இங்கே தங்கிக்கிட்டுமா? என்னடா கேள்வி கேட்குற, நீ என் கூட பிறக்காத தம்பிடா, நீ தங்கிக்கோ, சின்ன பையன் இருக்கான், உன் கூட தங்க சொல்கிறேன் அப்படின்னு. அன்னைக்கு அவனும் அந்த சின்ன பையனும் ராபர்ட் அந்த பையன் தங்கிக்கிறாங்க. படுத்த உடனே இவனுக்கு அசதி, அவ்வளோ தூரம் நடந்து வந்தது, கையில் இந்த பணம் ஜாக்கிரதையாக வச்சுட்டு தூங்கிட்டான். மறுநாள் காலையில் எழுந்து கர்த்தருக்கு ப்ரே பண்ணுறான். கர்த்தரே எனக்கு படிப்பு வரல, கர்த்தரே நான் என்ன பண்ண முடியும்? எங்கள் பெரிய ஃபாதரும் சொன்னார், சின்ன ஃபாதரும் தப்பு சொல்ல முடியாது, எனக்கு வாய்ப்புக்கு மேலே வாய்ப்பு கொடுத்தாரு. என்னமோ தெரில, எனக்கு படிப்பு ஏறல, எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டுங்க, நான் பொழைச்சாகணும், வயசு 22 23 வயசு ஆகிப்போச்சு, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவன் மானசீகமாக ப்ரே பண்ணுறான். முட்டி போட்டு ஏறக்குறைய 1 மணி நேரம் ப்ரே பண்ணுறான். மேரி காலையில் சிற்றுண்டி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ராபர்ட்டை கூட்டிகிட்டு அப்படியே முண்டமாக அந்த கடத்தருக்கு போய் சுற்றுறான். ஒரு 5-6 கிராமங்கள் சுற்றுறான். எந்த கிராமத்துலேயும் பெரிய கடைகள் கிடையாது. ஒரு கடை, ஒரு பொருள் வாங்க, ஒரு மளிகை சாமான் வாங்க, சின்ன கடை, சின்ன சின்ன வாங்க கடை கிடையாது. இந்த மேரி வீட்டில் தின்ன பெருசு, ஒரு ரூம் வேறு பக்கத்தில் காலியாக இருக்குது. இவன் யோசனை பண்ணான். அப்படியே நகரத்துக்கு போய் கொஞ்சம் சிகரெட்டு பொருள், அந்த இது கொஞ்சம் வீட்டுக்கு மளிகை சாமானுக்கு தேவையான பொருள்கள், இந்த கடைக்கு தேவையான ஃபேன்சி பொருள்கள் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து, காக்கா நான் திண்ணையில் வச்சுக்கிறேன், அந்த ரூமை பயன்படுத்திக்கிறேன், நான் வாடகை கொடுத்துட்றேன். சும்மா தாண்டா இது அந்த ரூமு, நீ இயேசுனுடைய தூதன்டா, நீ இருடா அப்படின்னு கடை வச்சான். ஒரு மாதத்தில் நல்ல வியாபாரம் ஆச்சு.
ராபர்ட்டுக்கிட்ட சொன்னால், நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து இந்த கடையை பார்த்துக்கோ, நான் இன்னொரு ஊரில் கடை போடுறேன்னு அங்கே போட்டான். இன்னொரு ஊரில் கடையை போடுறேன்னு இன்னொரு கடையை போட்டான், வேற ஒரு ஆளை போட்டான். இப்படி அந்த கிராமத்தில் ஒரு 10 கடைகள் போட்டு ஒரு நகரத்தில் போய் பொருள்கள் வாங்கின்னு வந்து இந்த 10 கடைகளுக்கு சப்ளை பண்ணுறது, 10 கடைகளோட வியாபாரங்கள் பார்க்கறது, ஒரு தொழில் குட்டி தொழிலதிபராகவே ஆயிட்டான். சாப்பாடு இந்த மேரியம்மா வீட்டில் போடுவாங்க, அதுக்கான தொகையை அவன் கொடுத்துருவான். அக்கா கோச்சிக்காதீங்க, எனக்கு வருமானம் இருக்குது, சர்ச்சில் எனக்கு 2.5 லட்சம் ரூபா கொடுத்தாங்க, அதை முதலீடாக வச்சு தான் நான் தொழில் ஆரம்பிச்சிருக்கேன். ராபர்ட் எனக்கு பெரிய உதவியாக இருக்கான், நீங்கள் அதனால் அதை வாங்கிக்கணும் அப்படின்ட்டு. காலம் போயிட்டு இருக்கு. 10 கடைக்கு 12 கடை ஆகி போச்சு. பணம் வந்து தினம் வரக்கூடிய பணத்தை பேங்க்கில் கொண்டு போய் போடுறது இந்த ராபர்ட்டோட வேலை. ஒரு நாள் பேங்க் மேனேஜரு கார் எடுத்துக்கிட்டு நேராக மேரி வீட்டுக்கு வந்துட்டார். இவன் இல்லை, எங்கேயோ ஒரு கிராமத்துக்கு போயிருக்கிறான் ஒரு கடையை பார்க்க. அவர் மேனேஜரு இவன் வர வரைக்கும் வெயிட் பண்ணுறார். அந்த மேரிக்கு சந்தேகம், என்னங்க என்ன விஷயம், எதுவும் லோன் கின் வாங்கிட்டானா? நீங்கள் வேறங்க, அவருக்கு ஏங்க லோனு, அவர் பணமே பேங்க்கில் கிடக்கு. அதை பற்றி பேசுறதுக்காக தான் வந்தேன். அப்படின்னு வந்த உடனே உட்காருங்க சார், சார் உங்கள் பணம் உங்களை டெபாசிட் ஆகிருக்கு, ராபர்ட்டுங்கிறவர் தான் கொண்டு வந்து போடுறாரு. இந்த பணத்தை நீங்கள் இந்த டெபாசிட்டை பிரித்து 3ஆக பிரித்து இதில் போடலாம், அதில் போடலாம், இதில் போட்டால் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும். இது எல்லாத்தையும் கேட்டு சொன்னால் எனக்கு படிப்பறிவு கிடையாதுங்க, எனக்கு அவ்வளோ விவரம் பத்தாது. இதில் போட்டால் லாபமா அதில் போட்டால் லாபமானா எனக்கு தெரியாது. எல்லாம் கர்த்தருடைய ஆணை, அது வழியில் நான் போயிட்டுருக்கேன். அதனால் கோச்சிக்காதீங்க. அந்த மேனேஜர் சொன்னார், படிப்பறிவு இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆச்சரியமாக இருக்கு எனக்கு, நீங்கள் மட்டும் படிச்சிருந்தா அப்படின்னார். இவன் சொன்னா, நான் மட்டும் படிச்சிருந்தேன்னு வச்சுங்களேன், அதே சர்ச்சில் மணி ஆட்டிகிட்டே தான் இருந்திருக்கணும். 3 வேளையும் சரியான நேரத்துக்கு மணி அடிச்சிட்டு இருந்திருக்கணும். வாய்ப்புகள் வரும்போது அதை சரியாக பயன்படுத்தி கொள்பவன் வெற்றியாளன். அதை கேட்டவொடனே மேனேஜர் நெகிழ்ந்து போய் அவர் பொண்ணியை அவனுக்கு கொடுத்து சந்தோஷமாக ஒரு வீடையும் கொடுத்து அந்த குடும்பம் அவர் புருஷன் பொண்டாட்டியோட சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. கர்த்தரோட அருளால், ஃபாதரோட மிகப்பெரிய ஒரு பெரிய ஆசையால். எப்படிங்க சந்தோஷமாக இருக்கா? உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரிங் பட்டன் அழுத்துங்க. வரட்டுமா? வாழ்த்துக்கள், வணக்கம்.